திருச்சிற்றம்பலம். கடவுள் வாழ்த்து. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நாம் வாழும் இந்த பூ உலகில் பக்தி சிந்தனை மேலோங்கி நாம் நல்ல பாதையில் சென்று பயணிப்பதற்காக இறைவன் அருளாளர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு தொகுப்பாக, சிறிய தொகுப்பாக சேக்கிழார் பெருமான் காட்டிய வழியில் சென்று அருள் பெறுவோம், பயன் பெறுவோம். முதலாவதாக தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இறைத்தொண்டு செய்து மக்களுக்கு அருள் வழி காட்டுவதற்காக கைலாயத்திலிருந்து ஈராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சிவபெருமானோடு மூவாயிரம் அடியவர்கள் சிதம்பரத்தில் எழுந்து அருளினார்கள். அவர்கள் எக்காலத்தும் வாழ்ந்து கொண்டிருப்பமையால் அவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள் என்று போற்றப்படுகிறார்கள். நான்கு வேதங்களையும் ஆறு ஆகமங்களையும் பழுதில்லாமல் கற்று உலகுக்கு நன்மை பயப்பவர்கள். எம்பெருமான் சிவபெருமான் அருளைத் தவிர வேறு எதையும் விரும்பாதவர்கள். அதனால் சிவபெருமானே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரருக்கு முதலடி எடுத்து கொடுத்தார். அதைத்தான் சேக்கிழார் பெருமான் கவியாக பாடுகிறார். செம்மையால் தனிந்த சிந்தை தெய்வ வேதியர்களானார். மும்மை யாயிரவர் தங்கள் போற்றிட முதல்வனாரை இம்மையே பெற்று வாழ்வார். இனிவரும் பேரொன்று இல்லார். தம்மையே தமக்கு ஒப்பான நிலைமையால் தலைமை சார்ந்தார். இன்றுவர் பெருமையெல்லாம் இயம்பலாம் இல்லைதாமோ தென்றமிழ் பயனாயுள்ள திருத்தொண்டர் தொகைமுன் பாட. அன்றவன் தொண்டர் தம்மை அருளிய ஆரூர் அண்ணல் முந்துரு வாக்கால் கோத்த முதற்பொருள் ஆனால் என்றால் பொய்யாகுமோ? திருச்சிற்றம்பலம்.